திருச்சி புனித செல்வநாயகி அம்பாள் ஆலயத்தில் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டனர். திருச்சி ஆலம் தெரு செல்வநாயகிபுரத்தில் அமைந்துள்ள புனித செல்வநாயகி அம்பாள் ஆலயத்தின் 2024ஆம் ஆண்டு தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக புனித செல்வநாயகி அன்னையின் திருவிழாவானது கடந்த 17ஆம் தேதி சனிக்கிழமை மாலை கொடிபவனியுடன் தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் மரியன்னை பேராலய பங்குத்தந்தை அருட்பணி சபரிராஜ் அடிகளார், உதவி பங்குத்தந்தை அருட்பணி சகாய ஜெயராஜ் அடிகளாரும் ஊர் மக்கள் சார்பாக வரவேற்பு கொடுக்கப்பட்டு அன்னையின் திருவுருவ கொடியேற்றி வைத்து ஆடம்பர திருப்பள்ளி நடைபெற்றது. அவரைத் தொடர்ந்து தினமும் மாலை புனித செல்வநாயகி அம்பாள் ஆலயத்தில் சிறப்பு நவநாளும் மறையுரையுடன் நவநாள் திருப்பள்ளியும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான அன்னையின் மின் அலங்கார மலர் தேர் பவனி நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேர் பவனியில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தலைவர் பீட்டர், செயலாளர் பேசில் இருதயராஜ், பொருளாளர் அருண் ஜெபஸ்டின், இணை செயலாளர் ரூபன் ஜெயராஜ், ஒருங்கிணைப்பாளர் பாலா, இணை பொருளாளர் அந்தோனியார் ஆகியோர் செய்திருந்தனர். திருவிழாவில் செயற்குழு உறுப்பினர்கள், கமிட்டி உறுப்பினர்கள், புனித செல்வநாயகி அன்பியம், புனித அமலோற்பவர் மாதா அன்பியம் இளைஞர் மன்றம், மரியாதையின் சேனை சிறுவர்கள் மற்றும் இறை மக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புனித செல்வநாயகி அம்மாளுடைய ஆலம் தெரு பகுதியில், திருச்சி வட்டத்தில் ஆலந்தெரு பகுதி காஜாப்பேட்டைக்கும் முதலியார் சத்திரத்துக்கும் இடையே அமைந்துள்ள செல்வநாயகி மாதா பிரசித்தி பெற்ற இந்த மாதா 400 ஆண்டு காலமாக வரலாற்று புகழ்பெற்றது. இந்த திருவிழா செப்டம்பர் மாதம் இன்று இந்த மாதம் 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டு தினமும் திருப்பலி பூசை நவநாள்கள் நிறைவேற்றப்பட்டது. இன்று 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னையினுடைய தேர்ப்பவனி நடைபெற்றது. இதில் நமது பேராலய பங்குத்தந்தை அருட்தந்தை சபரிராஜ் அடிகளாரும் அருட்தந்தை சகாய ஜெயராஜ் அடிகளார் அவர்களும் புனிதம் செய்து பவனியை தொடக்கி வைத்தார்கள். முதலில் காவல சம்மனசு, இரண்டாவது தேர் சூசையப்பர், மூன்றாவது தேர் அன்னை செல்வநாயகி அம்மாள். மேலும் இந்த சிறப்பு அழைப்பாளர்களாக மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய அதிமுக செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் மற்றும் கவுன்சிலர் ரிஸ்வானா பான் அவர்கள், வேறு எடிங்டன் PC Eddington அவர்கள் மற்றும் தெரு நாட்டாய்மைகள் முக்கியஸ்தர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். ஏராளமான 1000க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டு அண்ணனுடைய இறை ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். நன்றி. என்னுடைய பெயர் பேசில் இருதயராஜ், இந்த ஆலயத்தினுடைய செயலாளர். இப்பொழுது ஆலயத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் உங்களுக்கு நன்றி கூறுவார். நீ இல்லைங்கப்பா.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆலயமானது மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். அதிக புதுமலை செய்த மாதாவாக அன்று வலம் வர இருக்கின்றார். அவர்கள் ஆசீர்வாதம் அனைவருக்கும் வழங்கிட கோயில் நிர்வாக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.